நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சபையின் கண்காணி. கண்காணின்னு சொல்லப்படும் போது சபையின் மூப்பர்களையும் சபையை மேய்க்கிற போதகர்களையும் அவர்களுடைய உதவிக்காரர்களையும் உள்ளடக்கின ஒன்றாகவே காணப்படுது. இந்த கண்காணியானவங்க முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காங்க. இவங்களை பத்தி நேத்திக்கு கூட 1 தீமோத்தேயு 3வது அதிகாரத்துல சில விஷயங்களை பார்த்தோம். இவங்களை விவரிக்கிற ஒரு நல்ல வார்த்தை தீத்து முதல் அதிகாரம் 7வது வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க பார்த்தோம்னா, கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய். அப்போ கண்காணிங்கிறவங்க தேவன் நியமித்த சபையுடைய உக்கிரானக்காரனா இருக்காங்க. உக்கிரானக்காரனா என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆங்கிலத்துல மேனேஜர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தருக்கு கீழே நியமித்திருக்க காரியங்களை மேற்பார்வையிட்டு அதை சரியா வழிநடத்தக்கூடியவங்க. அந்தப்படியாக தேவனுடைய சபையின் உக்கிரானக்காரராக இருக்கும்போது தேவனுடைய மந்தைகளை சரியாக மேய்க்கிறவங்களாக இருக்காங்க. அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 28வது வசனம் எடுத்துட்டோம்னா, தேவன் தன்னுடைய சுய ரத்தத்தினால சம்பாதித்து கொண்ட சபையை மேய்க்கிறதுக்காக பரிசுத்த ஆவியானவர் இவங்களை கண்காணியா வச்சிருக்காங்கிறத நமக்கு தெளிவா காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, இந்த கண்காணியானவங்க போதகரையும் உள்ளடக்குது இல்லையா? யாக்கோபு 3வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, அநேகர் போதகராகாதிருப்பீர்களாகன்னு. எதனால இந்தப்படியான ஒரு தலைமை பொறுப்புக்குள்ளார அவங்க வரும்போது அவங்க எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு சுய அடக்கத்தோடும் நற்பண்புகளோடும் காணப்படணுங்கிறதுனாலயே. இந்தப்படியா கண்காணிப்ப விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான்னு 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது. நல்ல வேலைன்னு சொல்லப்படும் போது ஆங்கிலத்துல நோபல் ஒர்க்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தப்படியாக அவங்க ஒரு உயரிய பொறுப்புல இருக்காங்க. அவங்க நற்பண்புகள் உடையவர்களாகவும் தன்னுடைய சொந்த வாழ்க்கைய சரியாக நடத்துகிறவர்களாகவும் இருக்கணும். அவங்கள பற்றின குணநலங்களையும் அவங்களுடைய சொந்த குடும்பத்தை அவங்க எப்படி நடத்தணுங்கிறதையும் 1 தீமோத்தேயு 3வது அதிகாரமும் தீத்து முதல் அதிகாரமும் நமக்கு விவரிக்குது. இந்த இரண்டையுமே பவுலடியார் தான் எழுதியிருக்காரு. தன்னுடைய சீஷர்களாகிய தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் எழுதியிருக்காரு. அவங்க இரண்டு பேருமே தேவனுடைய சபையில நியமிக்க வேண்டிய கண்காணிகளை எப்படிப்பட்ட தகுதியுடையவர்களாக தேர்ந்தெடுக்கணுங்கிறத இந்த பகுதிகளில் பவுலடியார் விவரித்து சொல்லியிருக்காரு. முக்கியமா அவங்களுடைய சொந்த வாழ்க்கைன்னு வரும்போது அவங்க ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இரண்டு பகுதிகளிலுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 4வது வசனமும் 5வது வசனமும் பார்த்தோம்னா, தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவங்க தன்னுடைய சொந்த குடும்பத்தின் மீதும் கவனம் உள்ளவர்களாக அதை சரியாக நடத்தக்கூடியவர்களாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல இந்த இரண்டு பகுதிகளிலுமே அவங்கள பற்றின நற்பண்புகளை சொல்லும் போது அவங்க குற்றஞ்சாட்டப்படாதவர்களாகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாகவும் யோக்கியதை உள்ளவர்களாகவும் அந்நியரை உபசரிக்கிறவர்களாகவும் போதக சமர்த்தவர்களாகவும் இருக்கணும். மேலும் நீதிமானும் பரிசுத்தம் உள்ளவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவர்களாகவும் இச்சையடக்கமுள்ளவர்களாகவும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்கிறவனுமாய் இருக்க வேண்டும்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியா இந்த நற்பண்புகளோட கூட அவங்க போதிக்கிற வசனத்தை அவங்க கை கொண்டு நடக்கிறவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வசனங்கள் நம்மளுக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்குது. முக்கியமா ஒழுக்கக்கேடான காரியங்கள்ல எதிலையும் ஈடுபடாதவர்களாக இருக்கணும். அதாவது மதுபான பிரியர்களா, அடிக்கிறவர்களாக, இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. சுய ஆதாயத்தின் மேல நாட்டம் இல்லாதவர்களாக இருக்கணுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இங்க மாத்திரம் இல்ல, 1 பேதுரு 5வது அதிகாரத்துல முதல் வசனத்துல இருந்து 4வது வசனத்தை எடுத்துட்டோம்னா கூட அங்கேயும் தேவனுடைய மந்தைய கட்டாயமா அல்ல, மனப்பூர்வமாகவும் அவலட்சணமான ஆதாயத்திற்கல்ல, உற்சாக மனதோடவும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியா கண்காணியானவங்க அந்த மந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக நடக்கணும். அவங்கள பார்த்துதான் சபையில இருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் எப்படி தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை காத்துக்கொண்டு நடக்கணுங்கிறத கற்றுக்கொள்கிறாங்க. அதனால இந்தப்படியான காரியங்கள்ல கண்காணியானவங்க கவனமா இருக்கணுங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக உபவாசிச்சு ஜெபம் பண்ணி இந்தப்படியா இருக்கிறவங்களை நியமனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 23வது வசனம் சொல்லுது. இந்தப்படியா சபையின் மூப்பர்கள் எல்லாருமே வியாதியஸ்தர்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கிறவங்களாக இருக்காங்கிறது யாக்கோபு 5வது அதிகாரம் 14வது வசனம் நமக்கு காண்பிக்குது. இப்படியாக தேவனுடைய சபையை நல்லபடியா நடத்துறதுக்காக இவங்க நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கிறவங்க திருவசனத்திலையும் உபதேசத்திலையும் பிரயாசப்படுகிறவர்களாக இருக்கும்போது அவங்களுக்கு ரெட்டிப்பான கனத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனம் நமக்கு காண்பிக்குது. அதே அதிகாரத்துல 19வது வசனம் சொல்லுது, இந்தப்படியா சபையில இருக்கிற மூப்பர்களுக்கு விரோதமாக ஏதாவது பிராது, அதாவது குற்றம் எழும்பினா அதை 2-3 சாட்சிகளை கொண்டு தெளிவா விசாரிக்காம ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம எபிரேயர் 13வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுது, இப்படியாக கண்காணிகளாக சபையை நடத்துகிறவர்களாக இருக்கிறவங்க நம்முடைய ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறாங்க. அதனால அவங்க செய்யற அந்த ஊழியத்தை அவங்க துக்கத்தோட செய்யாதபடிக்கு நாம் எல்லாரும் அவங்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி அவங்க துக்கப்பட்டு அந்த ஊழியங்களை எடுத்து செய்யும் போது அது நமக்கு பிரயோஜனமா இருக்காதுன்னு தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி கண்காணியானவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம சரியாக கொடுக்கறது மிகவும் அவசியமா இருக்கு. அப்படியாக அவங்க சந்தோஷமாக தன்னுடைய மந்தைகளை மேய்க்கும் போது நம்முடைய ஆத்துமாவுக்கு அவங்க உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக இருக்காங்கிறத வசனம் காண்பிக்குது இல்லையா? இதையெல்லாம் அறிந்து கொண்டு ஒரு கண்காணியானவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், நம்முடைய சபையின் கண்காணிகளா இருக்கிறவங்க இந்தப்படியான குணநலன்களை உடையவர்களாக இருக்காங்களா, அவங்கள நம்ம முன்மாதிரியாக பற்றி நடக்கும்போது நாம சரியாக நடத்தப்படுகிறோமா என்பதையெல்லாம் நாம நிதானித்து பார்க்க வேண்டியதா இருக்கு. தேவனுடைய சபையை இந்தப்படியாக நடத்துவதற்கு நியமனம் பண்ணப்பட்டவர்களை நாம எந்த நாளும் மதித்து அவங்களுக்குரிய கனத்தை கொடுப்பவர்களாகவும் அவங்க நம்மளை நடத்துகிற வழிகளில் நடக்கிறவர்களாகவும் இருக்கணும். அப்படியாய் நல்ல கண்காணிகளை நமக்கு நியமனம் பண்ணும்படியாக தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சபையின் கண்காணியானவர் எப்படிப்பட்டவராக இருக்கணுங்கிறத எங்களுக்கு தெளிவாக பட்டியலிட்டு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இப்படியாய் எங்கள் சபையில் இருக்கிற கண்காணியானவர்களை நாங்கள் கனப்படுத்தி நடக்கணும் தகப்பனே. ஆம் தகப்பனே, எங்களை மேய்ப்பதற்காக நீர் ஏற்படுத்திய போதகர்களின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. எங்கள் சபையின் மூப்பர்கள் எப்படியாக நடந்து கொள்ளணுங்கிறத எங்களுக்கு காண்பீங்க தகப்பனே. அப்படியாக கண்காணியாக விரும்புறவங்க எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை எடுத்திருக்காங்கிறத உணர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு நடக்கிறவர்களாகவும் எங்களுடைய ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாகவும் இருக்கணுங்கிறத அறிந்து கொண்டு செயல்படத்தக்க ஞானத்தை அவர்களுக்கு கொடுங்க ராஜா. அப்படியே நீங்க அவங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.